அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டு பூஜை அறையில் நாம் இந்த மாதிரியான விஷயம்லாம் கடைபிடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் தெய்வம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயம்லாம் தெரியாமல் கூட மறந்து கூட இந்த மாதிரி விஷயம் பூஜை அறையில் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பூஜை அறை அப்படிங்கிறது என்னங்க? அதுவும் ஒரு கோவில் தான். நம்ம வீட்டில் அந்த பூஜை அறையை எப்படி பராமரிக்கணும், என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது நம்ம முதல்ல தெரிந்து வைத்துக்கொள்ளணும். அதே போல் பூஜை செய்யறதுக்கு அப்படின்னு தனியாக எங்கள் வீட்டில் அறையெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறீங்களா? அது கூட ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் பூஜை அறையில் சாமி படங்கள் வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக இந்த சாமி படங்களை எல்லாம் பூஜை அறையில் வைக்கணும். அதே போல் இந்த படங்களை எல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சாமி படத்தில் போய் இதை வைக்கணும் வைக்கக்கூடாதுன்னு இருக்கா? ஏன் எல்லாமே சாமி தானா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் குறிப்பிட்ட இந்த சாமி படங்களை பூஜை அறையில் வீட்டுக்குள்ளே வச்சு வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. கோவில்களில் மட்டுமே வைத்து வழிபாடு செய்யக்கூடிய கடவுள்களும் இருக்காங்க. அப்படி நம்ம வீட்டில் எந்த மாதிரியான சாமி படங்களை வச்சு வழிபாடு செய்யணும், செய்யக்கூடாது, இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வீடியோவாக இந்த வீடியோ இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே போல் நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் நான் இது முக்கியமாக கவனித்து வச்சுருக்கேன், இது வந்து எனக்கு ரொம்ப நிம்மதியை கொடுக்குது, அதே போல் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் நான் என்ன வைக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க உங்களுடைய கருத்துக்களை. அதே போல் உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படிங்கிற கடவுளுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு பிரச்சனையை நாம் பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கோம். அந்த பிரச்சனைகளெல்லாம் தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு சரியான தீர்வுக்கான வழி நமக்கு கிடைக்கிறது இல்லை. இந்த வகையில் பரிகாரம், இந்த வகையில் வழிபாடுகளும் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் தலையெழுத்தை மாற்றக்கூடிய பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி நீங்கள் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும், என்ன பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். சரி, நாம் இப்போ பூஜை அறை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இந்த பூஜை அறையில் நாம் வைத்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய சாமி படங்களும் இருக்குங்க. அப்படி அந்த படங்களை நாம் பூஜை அறையில் வைக்கிறதன் மூலமாக நமக்கு நிறைய கஷ்டங்கள் தான் வருமா? அப்படி என்னென்ன சாமி படங்களை நம்ம வீட்டு பூஜை அறையில் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கடவுளினுடைய திருவுருவங்களில் ருத்ர தாண்டவம், கோபத்தில் இருப்பது போன்ற தலைவிரி கோலமாக இருப்பது இந்த கடவுளெல்லாம் வைக்கக்கூடாது.
அதே போல் கொடூரமாக தவம் செய்வது போன்ற திருவுருவங்களை வைக்கக்கூடாது. சனீஸ்வர பகவான் ஒரு நீதியினுடைய கடவுளாக இருக்கக்கூடியவர். இவருடைய திருவுருவங்களை நம்ம வீட்டில் அல்லது பூஜை அறையில் வைக்கக்கூடாது. இது மட்டும் இல்லாமல் நவகிரகங்களுடைய படங்களை கூட பூஜை அறையில் வைக்கக்கூடாது, வைத்து வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் வீட்டில் இது போல் தலைவிரி கோலமாக இருக்கக்கூடிய கடவுள், ரொம்பவே கோபமாக ருத்ர தாண்டவம் ஆடக்கூடிய கடவுள், அதே போல் சனீஸ்வர பகவானுடைய படம், இதெல்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உடனே அகற்றிடுங்க. அந்த படங்களை நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. கமெண்ட் பாக்ஸ்லேயும் பதிவிட்டுருங்க. இது மட்டும் இல்லாமல் நவகிரகங்களுடைய படமும் வச்சு பூஜை செய்யக்கூடாது. சிவபெருமானுடைய அவதாரமான நடராஜருடைய உருவ சிலையை அல்லது உருவ படங்களை கூட நம்ம வீட்டில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சிவபெருமானுடைய அவதாரமான நடராஜருடைய உருவ சிலையோ அல்லது உருவ படங்களையோ கூட நம்ம வைக்கக்கூடாதுன்னு பார்த்தோம். அதே போல் சிவபெருமான் கோபப்படுவது போன்ற படங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. அந்த படத்தை கூட வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாதுங்க. மாறாக சிவபெருமான் சாந்தமாக இருக்கிறது அல்லது தியானம் செய்வது போன்ற திருவுருவ படங்களை வைத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த மாதிரியான படங்களையெல்லாம் நீங்களும் வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்பயே மாற்றிருங்க. அது நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது இதனால தான் நடந்திருக்குமோ அப்படின்னு நினைக்க தோணும். அதே போல் நம்ம வீட்டு பூஜை அறையில் அல்லது வீட்டிலேயே கிழிந்த கடவுளுடைய உருவ படங்களை நாம் வைக்கக்கூடாது. அதே போல் ஒரு படமாக வச்சுருக்கீங்க அப்படின்னா, கண்ணாடி போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா அது உடைஞ்சிருச்சு அப்படின்னா உடனே அந்த கடவுளுடைய சிலையோ அந்த கண்ணாடி படமோ நம்ம வைக்கக்கூடாது. நம்ம வீட்டில் வைக்காமல் ஆற்றில் விடலாம், யாருடைய கால் தடமும் படாத இடத்துல வைக்கலாம். அந்த மாதிரி செய்கிறது தான் நல்லது. நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய அந்த கடவுளுடைய படங்களில் கடவுள்கள் ஏழ்மையாக இருப்பது போன்றும், அதில் குறிப்பாக கோவணம் கட்டிவாறு நாம் இருக்கக்கூடிய ஆண்டிக்கோல முருகப்பெருமான வீட்டில் அந்த வைக்கக்கூடாது அந்த படத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இதையும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். அதே போல் கோபமாக இருக்கக்கூடிய காளி தேவியினுடைய திருவுருவ படத்தை எக்காரணம் கொண்டும் நம்ம வீட்டில் வைத்து பூஜை செய்யக்கூடாது. அதுபோல் முருகனுடைய திருவுருவ படத்தில் முருகனுடைய தலைக்கு மேலே வேல் இருக்கும்படியான திருவுருவங்களை பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. எல்லாமே நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் அனுபவ ரீதியாக தெரிந்து சொல்லக்கூடிய தகவல்கள் தான். அதனால் நாம் எந்த மாதிரியான கடவுளுடைய உருவங்களை வீட்டில் வைக்கணும் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளணும். இது மட்டும் இல்லாமல் கோபமாக இருக்கக்கூடிய காளி படத்தை சாதாரணமாக யார் வீட்லேயும் வச்சுருக்க மாட்டாங்க. அதில் குறிப்பாக சிலையெல்லாம் நம்ம வீட்டில் வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் மேலும் நம்ம வீட்டு பூஜை அறையில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம மேற்கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைக்கு மேலே வேல் வைத்திருக்கக்கூடிய முருகப்பெருமானின் படத்தை வீட்டில் வச்சிருக்க கூடாது.
ருத்ர தாண்டவம் அப்படின்னு பார்ப்போம். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த கடவுளுடைய படங்களை வீட்டில் வைக்கிறதுல என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இப்படி கோபரூபமாக இருக்கக்கூடிய சாமி படங்களை வீட்டில் வைக்கிறதால சண்டை சச்சரவுகள் வரும். அப்படி அது மட்டும் இல்லாமல் இதனால் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். நாம் ஒரு மனசு நிம்மதிக்காகத்தான் நம்ம வீட்டில் பூஜை அறையில் போய் பூஜை செய்வோம், வழிபாடு செய்வோம். அந்த நிம்மதிக்கே இடமில்லாமல் நாம் இந்த மாதிரி படங்களை எல்லாம் வீட்டில் வைக்கும்போது கண்டிப்பாக அது நமக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாகத்தான் வரும் அப்படின்னு சொல்கிறதால தான் அப்படி வைக்கக்கூடாது. நம்ம மனமே சாதாரணமாக ஒரு சஞ்சலத்துக்கு உள்ளாகும், என்னடா அது நிம்மதி இல்லாத ஒரு இடமா இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைச்சிடக்கூடாது. அதனால தான் இந்த மாதிரியான புகைப்படங்களை எல்லாம் நம்ம வீட்டில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது. அதே போல் ஒரு கெட்ட நிகழ்வை உணர்த்தக்கூடியதாக ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அதாவது போர் நடப்பது போல, அந்த ஒரு அரக்கனை வந்து கொல்வது போல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய சாமி படங்களையும் நம்ம வீட்டில் வைக்கக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் கண்டிப்பாக நம்மளுடைய மனதளவில் ஆன்மீக ரீதியாக அப்படின்னு பார்க்குறத விட மனதளவில் அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதால தான் இது போன்று சொல்கிறாங்க. குறிப்பிட்டு நாம் நம்ம வீடுகளில் நிறைய பேருக்கு உக்கிரமாக தெய்வங்களை வீட்டில் வைத்து வழிபடலாமாங்கிறது இன்றைக்கும் சந்தேகமாக இருக்குது. மேலும் பூஜை அறையில் இறந்தவர்களுடைய, அதாவது நம்ம முன்னோர்கள் அந்த மாதிரி இறந்தவர்களுடைய படத்தை இறந்தவர்கள் தெய்வத்திற்கு சமம் அப்படின்னு சொல்லி அந்த படத்தை வைத்து வழிபாடு செய்வாங்க. ஆனால் அப்படி கூட வைத்து வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். மேலும் சனீஸ்வர பகவானுடைய திருவுருவ படங்களையும் நவகிரகங்களுடைய திருவட படங்களையோ நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வது அவ்வளவு சரியான முறை அல்ல என்று நம்ம முன்னோர்களால் சொல்லப்படுது. அதே போல் நாம் இவர்களுடைய கட்டளைக்கு கீழ் பணிபுரியக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறதால இவர்களை கோவிலுக்கு சென்று வழிபட்டால் மட்டுமே போதுமானது அப்படின்னு சொல்லப்படுது. நவகிரகங்கள் சனீஸ்வர பகவானுடைய படத்தையும் வீட்டில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக சொல்லப்படுவது ஒரு விஷயம் எந்திரங்களை பற்றி தான். அதாவது நிறைய பேர் வீட்டில் இப்போது எந்திரங்கள் வைத்து வழிபட தொடங்கியிருக்காங்க. இந்த பரிகாரங்கள் செய்யும்போது எந்திரங்கள் முக்கியமாக தேவைப்படுது. அப்படி செய்யும்போது நல்ல முறையில் பூஜை செய்து எந்திரங்களை வாங்கி கொண்டு நம்ம வீட்டுக்கு வந்து வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபடுவது என்பதில் எந்த விதமான தவறும் கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நாம் தெற்கு பார்த்தவாறு அந்த படங்களை மாட்டுவது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இறந்தவர்களுடைய படத்தை தெற்கு வடக்கு பார்த்தவாறு சுவற்றில் மாட்ட வேண்டும் அப்படின்னும், அந்த படம் தெற்கே பார்த்தவாறு அமைய வேண்டும் என்பதும் சொல்லப்படுது. மேலும் மேரு சக்கரம், ஸ்ரீ சக்கரம் போன்ற பொருட்களை நம்ம வீட்டில் வாங்கி வைத்து இருந்தாலும் அதற்கான முறையில் வழிபாட்டை தினந்தோறும் செய்து முடிக்கிறது ரொம்பவே முக்கியம். நம்ம வீட்டு பூஜை அறையில் எப்படி பராமரிப்பது என்று தெரியல அப்படின்னா தயவு செய்து அந்த பொருட்களை நம்ம வீட்டு பூஜை அறையில் வாங்கி வைக்காமல் இருக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பூஜை அறையில் நம்ம எப்படி பொருட்களெல்லாம் வைக்கணும் வைக்கக்கூடாது அப்படிங்கிற நிறைய தகவல்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.